வணக்கம். சிபிஐ காட்டிய அதிரடி, விஜய்க்கு பாஜக தந்த ஷாக்கு. ஏன்னா இரண்டாவது முறையாக விஜய் அவர்கள் சிபிஐ அலுவலகத்தில் போய் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறாருங்க. சிபிஐ ஆனது என்னவெல்லாம் கேள்வி கேட்டுச்சு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஊடகத்தில் வருகின்ற எல்லா செய்தியும் வந்து நம்ம ஏற்கனவே பேசிவிட்ட கேள்விகளும் பதிலுமா தான் இருக்குது. அதனால விஜய்க்கு பாஜக தந்த ஷாக்கு தான் புதுசா இருக்கிறது. இது கூட நான் சொல்லலைங்க, தராசி ஷியாம்னு ஒருத்தருக்காரு, அவர் புதிய தலைமுறையில ஏன் விஜய் அவர்களை வந்து டெல்லியில கூப்பிட்டு விசாரணை நடத்துறாங்க அப்படின்ற கேள்விக்கு அவர் என்ன பதிலளிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்துல குற்றவாளியா சேர்க்கப்படல, ஒரு சாட்சியா தான் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். இப்படி சாட்சியாக ஒரு சம்பவத்துல சேர்க்கப்பட்டவர்களை சென்னையில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்திலே விசாரிக்கலாம், அதுதான் சட்டம் சொல்லுது. அதுல தராசு சியாம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் கூட சிபிஐ விசாரணைக்கு பல முறை ஆஜராயிருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா குற்றவாளிக்கு ஆதரவாக போயிருக்கிறாரு இவரு. அதனால சிபிஐ கோர்ட்டில் எப்படி விசாரணை நடக்கும் என்ற விஷயம் எனக்கு தெரியும், சிபிஐ அலுவலகத்தில் எப்படி விசாரணை நடக்கும் என்று தெரியும். அதனால சாட்சிகளை வந்து டெல்லிக்கு அழைக்க மாட்டாங்க. ஆனால் எதற்காக விஜய் அவர்களை டெல்லிக்கு அழைச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஒரு விஷயம் மட்டும் உறுதியாகுது, திமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை ஒட்டுமொத்தமாக திமுக அறுவடை செய்திடக்கூடாது. அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் நம்ம விஜய்க்கும் பிரிந்து போக வேண்டும். அதனால தமிழ்நாட்டில் எப்போதும் பாஜக எதிர்ப்பு வாக்குகளை உருவாக்கி வச்சிருக்கிறது திமுக. அவங்க ஆட்சியில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை வந்து ஊடகம் பேசுறது கிடையாது. அதனால திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பெருசா எந்த ஊடகவியலாளரும் பேச மாட்டாங்க. ஆனா உண்மையை பார்க்கும்போது திமுக நமக்கு தெரிஞ்சு 2021, 2019 இந்த ரெண்டு தேர்தலில் தான் அந்த கூட்டணி மொத்தமா வந்து ஒரு 45% வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றது. ஆனால் திமுகவுடைய அரசியல் வரலாற்றில் கலைஞர் அவர்கள் பதவியேற்ற பிறகு எந்த தருணத்திலும் சரி 33% தாண்டி திமுக கூட்டணி ஆதரவு பெற்றதே கிடையாது. அப்படின்னா 67% தமிழகத்தில் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் இருக்குது. இப்படி திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஏராளம். ஆனா அதை பற்றி இந்த ஊடகவியலாளர்கள் பேச மாட்டாங்க. ஆனால் திருமாவளவன் மற்றும் நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய பரிவாரங்கள் இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்துக்கிட்டு பாஜகவை வில்லனாக தமிழகத்துல சித்தரித்து வச்சிருக்காங்க. அதனால பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் இயல்பாகவே இருக்குது. இதனாலதான் திமுக வெற்றி பெற்றுக் கொண்டே வருது. அதனால இந்த முறை வெற்றியை தடுக்க வேண்டும் என்றால் பாஜக எதிர்ப்பு வாக்குகளை விஜயும் பிரிக்கணும்.
சீமானுக்கு பாஜக எதிர்ப்பு வாக்குகள் போகுமா என்று கேட்கின்ற பொழுது விஜயை விட சீமானுக்கு குறைவாகத்தான் போகும். ஏன்னா விஜய் வந்து சினிமா ஸ்டார், அதுவும் இல்லாம அவருக்கு இளைஞர் பட்டாளமானது குவிந்து கிடக்கிறது. அதனால பாஜக எதிர்ப்பு வாக்குகளை திமுகவுக்கு போகாம பிரிக்கணும்னா விஜய்க்கு நாம ஏதாவது நெருக்கடி தர்ற மாதிரி நடந்துகிட்டா மட்டும்தான் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டா பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஐடியா பண்ணி தான் நம்ம விஜய் அவர்களை வந்து டெல்லி சிபிஐ அலுவலகத்துல கூப்பிட்டு விசாரிக்கிறாங்களாம். இல்லைன்னு வச்சுங்களேன், சென்னையிலே விசாரிச்சுட்டு போய் வாயா சாமி அப்படின்னு அனுப்பி வச்சிருவாங்களாம். சிபிஐ அலுவலகத்துல விசையை மட்டுமே வந்து விசாரிக்கலை. விசைனா விஜய் சொல்றேங்க. கரூர் சம்பவம் நடக்கின்ற போது பாதுகாப்பு பணியில் இருந்த 9 காவல்துறை அதிகாரிகளும் ஒரு பக்கம் டெல்லியில விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, இப்ப ஏன் விஜய் அவர்களை டெல்லிக்கு அழைத்தார்கள் என்று கேட்கின்ற பொழுது விஜய் இடத்துல கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா கரூரை நோக்கி நீ வர, உனக்கு நாமக்கல்லே வந்து பாத்தீங்கன்னா கரூருடைய அசம்பாவிதங்களும் அங்க கூடியிருக்கின்ற கூட்டத்தினுடைய நெரிசல் பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, தெரியலையா? சரி, கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக எப்பதான் உனக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். ரெண்டாவது, கரூர் கூட்ட நெரிசல் வந்து காவல்துறையினர் உனக்கு சொல்லலைன்னா கூட நீ வண்டி எடுத்துன்னு போன, அங்க போனதும் ஒரு குழந்தை காணாம போச்சு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா வந்து உங்ககிட்ட சொல்றாரு. உடனடியா நீ மைக்கை பிடிச்ச உடனே இந்த குழந்தையானது ஒழிஞ்சு போச்சு, அந்த குழந்தைய தேடி கொடுங்க அப்படின்னு நீ சொன்ன. அந்த தருணத்துல வண்டி மேல இருந்துகிட்டு ஜனத்தை வந்து நீ சுத்தி பார்க்கும்போது பல இடங்கள்ல அங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுறாங்க. அதை பார்த்த பிறகு தண்ணி போடுற, இப்படி தண்ணி எல்லாம் பாட்டில எடுத்து வீசின பிறகு கூட நீ அங்கேயே நின்று பேசின. அசம்பாவிதங்கள் நடப்பதை பற்றி உனக்கு தெரியலையா? இல்ல உன்னை சுத்தி இருக்கிறவங்க ஒரு 4-5 பேர் தான் மயக்கம் அடைஞ்சாங்கன்ற விஷயம் தெரிஞ்சுதா? இல்ல அந்த கரூர் சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, சோ அவங்களெல்லாம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு நீ என்ன ஏற்பாடு பண்ண? இல்ல இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்தா அதை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிற ஏற்பாடு உங்க கட்சிக்காரன் என்ன பண்ணா? அது மட்டும் கிடையாது, நீ பேசி முடிச்சிட்ட, அங்கிருந்து கிளம்பிட்ட. அப்படி கிளம்புகின்ற பொழுது இந்த அசம்பாவிதம் சம்பவமானது உன் காதுக்கு வந்திருக்கும்ல, எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருச்சியில் இருக்கின்ற போதே செய்தியில பிரேக்கிங் நியூஸ் வந்துட்ட பிறகு திருச்சியை விட்டு ஏன் நீ சென்னைக்கு போன? அசம்பாவிதம் சம்பவம் நடந்து விட்ட பிறகு காவல்துறையானது உன்னை தொடர்பு கொண்டுச்சா இல்லையா? காவல்துறை தொடர்பு கொண்ட பிறகு காவல்துறை இடத்துல நீ என்ன பேசின? கரூர் சம்பவம் நடந்து விட்ட பிறகு கரூருக்கு ஏன் நீ வரல? அது மட்டும் இல்ல, திருச்சி விமான நிலையத்திலே உன்னை பத்திரிகையாளர்களை சந்தித்து கரூர்ல வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்து போச்சு என்று பேட்டி கேட்கின்றார்கள். கரூர் சம்பவம் தெரிஞ்ச பிறகும் அங்க பாதிப்படைந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லாம எதற்காக விருன்னு நீங்க விமானம் ஏறி கிளம்புனீங்க?
உங்க கூட்டத்தில் தான் இது நடந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் அந்த திருச்சி விமான நிலையத்தில் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கின்ற போது எந்த விதத்திலும் பதட்டம் அடையாதீர்கள், நான் உங்களோடு தான் இருக்கிறேன், எங்க கட்சிக்காரங்க களத்தில் இருக்கிறாங்க, நான் மீண்டும் அந்த பகுதிக்கு வந்தா பிரச்சனை ஏற்படும், கொஞ்சம் பரபரப்புலாம் அடங்கட்டும், நான் சென்னை போல திருச்சியில் தான் இருக்கிறேன், நான் நடந்த சம்பவங்களை இங்கிருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேன், காவல்துறையத்தில் பேசிட்டு இருக்கிறேன், காவல்துறையானது மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள், அரசாங்கமானது துரிதமாக செயல்படுகிறது. இப்படி எந்த ஒரு அறிவிப்பும் நீ திருச்சியில இருந்தே செஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு தலைவன் வழிகாட்டாம எல்லாரும் வழியில விட்டுட்டு, இப்படி சொல்ல நல்லா இருக்கும் அழகா, நடுத்தெருவில் விட்டுட்டு நீ பாட்டுக்குன்னு சென்னை ஓடிட்டியே, ஏன் போன, காவல்துறை வழிகாட்டுனாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம விஜய் கிட்ட அப்படியே மொத்த கேள்வியுமாக அடுக்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே விஜய் அவர்கள் போனாரு, 50 கேள்விக்கு பதில் அளித்தாரு. அந்த பதிலை பொறுத்த வரைக்கும் எஸ் ஆர் நோ டிக் பண்றது. அதுக்கப்புறம் ஒரு 50 கேள்வி கேட்டாங்க. அந்த 50 கேள்வி எப்படி இருந்தது கேட்டீங்கன்னா விளக்கம் அளிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இவற்றையெல்லாம் சிபிஐ அதிகாரிகள் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம விஜய் அவர்கள் முதல் நாள் விசாரிக்கின்ற பொழுது ஒரு பக்கம் டேவிட்சன் தேவாசீர்வாதம் சட்ட ஒழுங்கு துணை டிஜிபி அவர்கள் ஆஜராயிருந்தார். அதே மாதிரி கரூர் மாவட்ட எஸ்பி அவர்களும் ஆஜராயிருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து விசாரணை நடந்தது. அவங்க கிட்டையும் வந்து தரவுகள் சேர்த்து வச்சிருந்தாங்க. இப்போ விஜய் இடத்துல கேட்கப்பட்ட கேள்விக்கான பதிலும் டேவிட்சன் தேவாசீர்வாதம் இருக்கார் இல்லையா, சட்ட ஒழுங்கு டிஜிபி இருந்தார், அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டு அவர்கிட்ட பெறப்பட்ட தகவலை ஒப்பிட்டு பார்க்கறாங்க. அப்படி ஒப்பிட்டு பார்த்த பிறகு காவல்துறை அதிகாரி தந்த தகவலின் அடிப்படையில் மீண்டும் விஜய் அவர்களை விசாரிக்க வேண்டும் என்று சிபிஐ அதிகாரிகள் ஆசைப்படுறாங்க. ஏற்கனவே விஜயை பொறுத்த வரைக்கும், ஏயா சிபிஐ அலுவலகத்துக்கு நீ லேட்டா வந்துட்டியா, அதனால இன்னொரு நாள் இங்கே இருந்து ஆஜராகிட்டு போலாமே, நாங்க கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போலாமே, நிறைய டவுட் இருக்குது, நிறைய பேர்கிட்ட விசாரித்திருக்கிறோம், நிறைய பேர் சாட்சியம் அளித்திருக்கின்றார்கள், அதுல இருந்து எங்களுக்கு கிளியரிட்டி வேண்டும் அப்படின்னு கேட்கிற போது, ஐயா பொங்கல் வந்து ஐயா, பொங்கல் முடிஞ்ச உடனே என்னை கூப்பிடுங்க ஐயா, நான் வந்துடுறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு சிபிஐ அதிகாரிகள் டைம் கேட்டு அவரு சென்னை வந்துட்டார். பிறகு சிபிஐ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பொங்கல்லாம் முடிஞ்சிச்சுப்பா, நீ 19ஆம் தேதி திங்கட்கிழமை டெல்லி வந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிபிஐ அலுவலகத்துக்கு லேட்டா போனார் என்ற குற்றச்சாட்டு இருக்குது. அதனால விசாரணையானது கிட்டத்தட்ட மாலை வரைக்கும் நீடித்தது. அதனால இந்த முறை லேட் ஆக கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு நாள் முன்னாடியே வந்து விஜய் அவர்கள் டெல்லி போயிட்டார். அது மட்டும் கிடையாது, விஜயனுடைய மிகப்பெரிய வீக்னஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மீட்டிங்கா இருந்தாலும் சரி, லேட்டாவே போக மாட்டாராம். ஆனால் அரசியல் கட்சி தொடங்கின பிறகு அரசியல் கூட்டங்களுக்கு லேட்டா போறதே வந்து பாத்தீங்கன்னா வாடிக்கை வச்சிருக்கிறாராம். ஏன் லேட்டா போனீங்க அப்படின்ற கேள்விதான் நம்ம விஜய் இடத்துல மீண்டும் மீண்டும் சிபிஐ அதிகாரிகள் கேட்டிருக்கிறாங்க. நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கின்றார். அதுல ஒரு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, கரூர் சம்பவம் இப்படி நடந்து போச்சு, முன்னேற்பாடுகள் என்ன நீங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, முழுமையாக நான் காவல்துறையை நம்பினேன், எங்க கட்சிக்காரனை நம்பினேன், ஆனா காவல்துறை வந்து தன்னுடைய பணியை சரியா செய்யல அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ காவல்துறையானது எங்கெல்லாம் கோட்டை விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பதிவாயிருக்கக்கூடிய எல்லா காட்சிகளையும் காட்டி நம்முடைய சிபிஐ அதிகாரிகளுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார். நம்முடைய விஜய் அவர்கள் உடனடியாக சில குற்றச்சாட்டை வந்து நம்ம விஜய் அவர்கள் காவல்துறை மீதும் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மீதும் வரிசையா வைக்கின்ற இந்த தருணத்துல அதற்கெல்லாம் சிபிஐ அதிகாரிகள் ஆதாரம் கேட்டிருக்காங்க. உடனே விஜயை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் தருவதற்கு எனக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கே தரீங்களா, இல்ல இந்த விசாரணை முடிந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல சம்மன் அனுப்புறோம் அன்னைக்கு தரீங்களா அப்படின்னு விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க. முடிஞ்சா இன்னைக்கே நான் தந்துடுறேன், அப்படி இல்லைன்னா மீண்டும் ஒரு சம்மனுக்கு நான் எல்லா விதமான ஆதாரங்களையும் நான் தரேன் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மொத்தமாக விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விஷயங்கள் சிபிஐ அதிகாரிகளுக்கு பல விஷயங்கள் சந்தேகத்தை எழுப்பக்கூடியதாகவே இருக்குது. அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது சாட்சி, அதனால வண்டி மேல இருந்து எல்லா காட்சியும் பார்த்தார். அதனால அங்க என்ன நடந்தது என்று அக்கு வேற ஆணி வேற விஜய்க்கு தெரியும். அதனால அவரை மையப்படுத்தி விசாரணை நடந்து கொண்டிருக்குது. இப்ப இவர் அளித்த விளக்கத்தின்படி சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் விஜய் தந்த சாட்சியத்தை தாக்கல் பண்ணுவாங்க. அந்த தாக்கலை பார்த்த பிறகு குற்றப்பத்திரிகையை ரெடி பண்ண சொல்லும் சிபிஐக்கு உச்ச நீதிமன்றம். ஸோ அந்த குற்றப்பத்திரிகையில விஜயுடைய பெயரும் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்களாம்பா. இவ்வளோ நாளா வந்து சாட்சியா தான் இருந்தாரு. இப்போ சம்பவத்துக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது. ஏன்னா விஜய் சொன்ன தகவலின் அடிப்படையிலே வந்து இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவரே விஜய் தானாங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோமே, விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லா கூட்டங்களுக்கும் எல்லா பாடல் வெளியீட்டு விழாக்களுக்கும் பட ப்ரமோஷனுக்கும் நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க போறேன் எங்க வரேன் சொல்லவே மாட்டாராம். அதே மாதிரி இந்த பட ப்ரொமோஷன் ஆனது இந்த இடத்துல நடக்குது, விஜய் வராருன்ற தகவல் அவங்களுக்கு தெரியுமா? ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த வழியில போறாரு எந்த வழியில வராரு அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாதான். ஏன்னா போற வழியிலையோ இல்ல வருகின்ற வழியிலையோ விஜய்க்கு எந்த வித தடங்களும் இருக்கக்கூடாது. On the spot point to point மாதிரி எங்கிருந்து கிளம்புறாரோ அங்க போய் தான் நிக்கணும் அப்படின்னால அவருடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் விஜய் அவர்கள் வருகின்ற விஷயம் வெளியே தெரிஞ்சாலும் எந்த வழியில வராரு எந்த வழியில போறார் என்ற விவரமானது வெளிப்படையா தெரிவிக்கப்படவே இல்லையா. ஆனால் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் போனாலும் சரி, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழியா ஷூட்டிங் போறாரு அப்படின்னு சொல்றாங்களாம். சென்னை ஏர்போர்ட்ல இருந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட் அப்படின்னு எந்த ஏர்போர்ட்ல ஏறுகின்றார் என்ற விஷயம் வரைக்கும் தகவல் வெளியாகிறதாம். ஆனா இதே கட்சி ஆரம்பிக்காத முன்னாடி எங்க போனாலும் தெரியாது. ஆனா கட்சி ஆரம்பித்த பிறகு ஷூட்டிங் போனா கூட எல்லாம் வெளியே தெரியுதான். அதனால விஜய் அவர்கள் இந்த வழியா போறார் ஷூட்டிங் தெரிஞ்சா கூட அங்க தொண்டர்கள் ஒன்று கூடி விடுகின்றார்களாம். அந்த பகுதியே வந்து பார்த்தா சேதமடைந்து விடுகிறதாம். அங்கேயே தள்ளுமுள்ளு ஏற்படுகிறதாம், அங்கேயே விபத்துக்கள் ஏற்படுகிறதாம். இப்படி அரசியல் கட்சி தொடங்கின பிறகு நம்ம விஜய் கிட்ட இருக்கிறவங்க திட்டமிட்டு இந்த கூட்டத்தை கூட்டுகின்றார்களா, விஜய் வருவதற்கு பல மணி நேரத்துக்கு முன்பாகவே வந்து விஜய் இந்த வழியா வராரு என்று சொல்லி சிறுக சிறுக கூட்டத்தை உருவாக்குறாங்களா? சோ இந்த தவறான வழிமுறைய தவேகாவில் யார் கடைபிடிச்சது? ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம் என்று அதிரடி காட்டியிருக்கின்றார்கள் சிபிஐ. அதனால குற்றப்பத்திரிகையில அவருடைய பெயரும் இடம்பெறும். ஆனா ஒன்னே ஒண்ணு, அவரு எத்தனாவது குற்றவாளியாக சேர்க்க போறாங்க என்பதுதான் நமக்கு தெரியல. கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடறேன். இப்போ சிபிஐ பொறுத்த வரைக்கும் எந்த வழக்குல நம்ம விஜய் அவர்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா சிபிஐ பொறுத்த வரைக்கும் விஜயை விசாரிக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா எந்த வழக்கு, அந்த வழக்கை யார் பதிந்தது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும்ல. அந்த வழக்கு யார் பதிந்தது என்று பார்க்கின்ற போது தமிழ்நாடு காவல்துறை, குறிப்பா கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அசம்பாவிதம் நடந்துட்ட பிறகு அவங்க டீட்டெயிலா வந்து வழக்கு பதிந்திருக்காங்க இல்லையா, அந்த வழக்கின் அடிப்படையில தான் இப்ப விஜய் அவர்களை வந்து விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், திமுக அரசாங்கமானது விஜய்க்கு எதிராக தான் வழக்கை பதிவு செய்திருப்பாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் விஜய் அவர்களை சிபிஐ ஆனது கூப்பிட்டு விசாரித்துக் கொண்டிருக்கிறது. சோ கரூர் காவல்துறையினர் போட்ட எஃப்ஐஆர்ல விஜய்க்கு பல விஷயங்கள் தெரியும் என்றும் அவராலேயே இது நடந்தது என்பது போலவும் அங்க வழக்கில் பதிந்தப்பட்டிருப்பதனால இது உண்மையா பொய்யாப்பா, ஆதாரம் கொடுப்பா அப்படின்னு விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் சிபிஐ கிட்ட விஜய் பகிர்ந்து கொண்ட தகவலும் காவல்துறை அதிகாரிகள் தந்த தகவலும் களத்துல நேரடியா போய் தடயவியல் அறிவியல் வல்லுநர்கள் சேகரித்த உண்மைகளையும் தடயங்களையும் வைத்து பார்க்கின்ற போது விஜய் அவர்கள் லேட்டா வந்ததுதான் காரணம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கின்றார்களாம். சோ வாகனம் லேட்டா வர்றதுக்கு என்ன காரணம், அதுக்கான ஆதாரபூர்வமான சரியான காரணங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அதனால விஜய் மட்டும் இல்லாம அத்தனை பேரும் குற்றப்பத்திரிகையில இடம்பெற போகுது. சோ விஜய் அவர்களை ஆண்டவன் தான் காப்பாற்றணும். ஆனால் பிஜேபி பொறுத்த வரைக்கும் சென்னையிலே விசாரிச்சிருக்கலாம் விஜய், எதுக்கு டெல்லி கூப்பிட்டாங்க அப்படின்னும் போது பாஜக எதிர்ப்பு வாக்குகளை நம்ம விஜய் அவர்கள் வந்து பாதி பிரிக்கணும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு கூட்டின்னு வர முடியாது. ஏன்னா அதிமுக கூட்டணியில ஏகப்பட்ட கட்சிகள் வரிசையா இணைந்துகிட்டே வராங்க. அதனால அதிமுகவில் விஜய்க்கு இடம் கொடுத்தாலும் சரி, அவருக்கு எவ்வளவு தொகுதி கொடுப்பது, ரெண்டாவது அவருக்கு என்ன பதவி, அது மட்டும் இல்ல விஜய் அவர்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வாரா? அதனால கூட்டணிக்குள்ள இணைக்க வேண்டும் என்பதற்காக விஜய் அவர்களுக்கு பாஜக நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு. அப்படி கிடையாது. விஜய பாஜக எதிரியாக சித்தரிக்கின்றார்கள், பிரதான எதிரியாக தூக்கி நிறுத்துகின்றார்கள். அதன் மூலமாக திமுக போகின்ற வாக்குகளை தடுக்கலாம் அப்படின்றது பாஜக எண்ணமா இருக்குது. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே திமுக ஆதரவாக இருந்த ஒட்டுமொத்த இளைஞர் பட்டாளமும் தாழ்த்தப்பட்டோருடைய பட்டாளமும் விஜய் அவர்கள் இழுத்து கொண்டாரு. சோ அவங்களுக்கு பிரதானமாக விழக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கையும் பிரிச்சுட்டாரு. இப்ப அடுத்ததாக இருக்கக்கூடிய பிஜேபி வாக்குகளையும் விஜய் பக்கம் கொஞ்சம் நகர்த்திட்டோம்னா அந்த கூட்டணியில எத்தனை பேர் இருந்தாலும் சரி இந்த ஆட்சி எப்படி செயல்பட்டது அப்படின்னு கணக்கு பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அதனால இந்த மாதிரியான அரசியல் காய் நகர்த்தல் காரணமாக தான் டெல்லிக்கு விஜய் அழைத்திருப்பதாக அரசியல் அமைச்சர் சொல்றாங்கப்பா.
இந்த யுக்தி வருகின்ற தேர்தலில் கை கொடுக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் முக்கியம், என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு தமிழ்நாடு காவல்துறையை நம்பி இருக்கலாம். ஆனா சிபிஐ வழக்கை கேட்டவரே விஜய் தான். இன்னைக்கு அந்த சிபிஐ ஆனது அவர் மீதே வழக்கு பதிய போகுது. இந்த விசாரணைக்கு பிறகு குற்றப்பத்திரிகையினுடைய தகவலை பார்த்த பிறகு நீதிமன்றமானது விஜய்க்கு எதிராக வழக்கு பதிவு சொல்லி உத்தரவிடும். அப்ப விஜய் அவர்களையும் குற்றவாளியா சேர்த்து மீண்டும் விசாரணை தொடரும். விஜய் அவர்கள் இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் கரூர் சம்பவத்துக்காக 10 நாளாவது சிறையில் இருப்பார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.